Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கியே இருக்கட்டும். மனம், புத்தி, அகங்காரம் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவும் இல்லை. குழந்தையே, எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக உன் மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து பார். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கடமைகளை செய்து வா. அது போதும் குழந்தையே. உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பு. இனி வரும் காலம் வளம் பெறுவாய். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். உன்னிடம் எந்த தவறும் இல்லையெனில் எதிர்த்து பேசு. இல்லையெனில் உன் பக்கம் நியாயம் இருப்பதை மறைத்து விடுவார்கள். அதிகம் விட்டு கொடுத்து போகுபவர்களிடம் உன் திமிரை காட்டாதே. முடிந்தால் அவர்கள் ஏன் விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று சற்று யோசித்து பார் குழந்தையே. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் கற்ற பாடத்துடன் நீ நினைத்த காரியத்தை உற்சாகத்துடன் தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ இதை நோக்கி செல்கிறாயோ என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறுகளில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல்கள் வந்து விட்டதே என்று ஒதுங்காமல் அதை தைரியமாக ஏற்றுக்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதை தைரியமாக கையாளுவதே மன உறுதியை தரும். நான் இருக்கின்றேன் எப்பொழுதும் உனக்கு துணையாக. ஒரு வேளையில் தெளிவும் ஈடுபாடும் அதில் சுத்தமும் இருந்தால் அந்த தெளிவே பலம். அந்த பலமே உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன்னை ஏமாற்றியவர்கள் அவர்களின் கர்ம வினையை நிச்சயம் அடைந்தே தீருவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண் முன்னே நிகழும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமல் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனி உன் வாழ்வில் சுபமே. அனைத்தையும் நான் உனக்கு தருவேன்.
உன் வாழ்வில் அனைத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது. காத்திரு, பொறுமையாக இரு. அனைத்தையும் உன் அம்மா உனக்கு தருவேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.